அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். நான் RKM code ஃபார்ம்லேருந்து மதன் பேசுகிறேன். நம்ம சேனல் மூலிமா அவங்க எல்லாரையும் சந்திக்கல நான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருமையான தரமான டாப் குவாலிட்டியான பரு ஆட்டு வம்சத்தை சேர்ந்த ஒரிஜினல் கொடியாட்டு குட்டிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் டு 7 மாதம் இடைப்பட்ட குட்டிகள். இதை நேரடியாக வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க தூத்துக்குடியில் வந்து வாங்கலாம். இல்லை என்னால் நேரடியாக வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறோம். 10க்கும் மேற்பட்ட குட்டிகள் எடுக்கிறவங்களுக்கு ஒரு குட்டி 250 ரூபா வீதம் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு சார்ஜ் பண்ணுறோம். யாருக்கு வாங்கணும்னு விருப்பம் இருக்கோ தயவு செஞ்சு அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா கால்ஸ் வந்துட்டு இருக்கிறதுனால சில பேரோட காலை நான் அட்டன் பண்ண முடியாத சூழ்நிலை வந்துடுது. If suppose உங்கள் காலை நான் அட்டன் பண்ணலைன்னா நானே உங்களுக்கு பார்த்து திரும்ப பதில் கொடுத்துருவேன், கால் பண்ணிவிடுவேன். நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் subscribe பண்ணுங்கள். நன்றி.